ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு ஐட்டம், பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம். பிரேக்ஃபாஸ்ட்னால் இட்லி நினச்சிக்காதீங்க, தோசையை நினச்சிக்காதீங்க. இட்லி தோசையோட பேட்டர் எந்த ப்ரொப்போர்ஷனில் அந்த அரிசி உளுந்தை நனைக்கலாம், அதை எப்படி அதை அரைக்கலாம், எப்படி அதை வழிச்செல்லாம் இட்லிக்கு மாவு பொங்க வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனில் போய் கிரைண்டர் எடுத்து வைக்கலாம்.
நாலு கிளாஸ் அரிசி. ஸோ நான் வந்து ஆழாக்கு வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கிளாஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸுக்கு நாலு, டூ, த்ரீ, ஃபோர், நாலு ஆழாக்கு அரிசி. இதுக்கு ஒன்னே கால், one and a quarter glass உளுந்து. One and a quarter. இதை இப்போ மூணு வாட்டி அரிசியும் உளுந்தியும் களைஞ்சிட்டு ஃப்ரெஷ் வாட்டரில், அக்வாகார்ட் வாட்டரில் ஊற வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உளுந்த ஃபோர் ஹவர்ஸுக்கு ஊற வைக்கணும். ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வச்சுக்கோங்களேன். ஃபோர் ஹவர்ஸுக்கு உளுந்த ஊற வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு உளுந்த கிரைண்டரில் அரைச்சிட்டு அதுக்கு அந்த டைமில் இந்த அரிசி வந்துட்டு ஊறிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஊறும். அரிசி வந்துட்டு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ஊறும், உளுந்து வந்துட்டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊறும். நான் இப்போது உளுந்த த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணியாச்சு. இட்லி ரைஸ் நான் பிக் பாஸ்கெட்டில் பிபி ராயல் இட்லி ரைஸ் வாங்குறேன். பாயில்டு ரைஸ் சொல்லுவாங்க, நாட் சாப்பாடு அரிசி. இட்லி ரைஸ் செப்பரேட்டாக வாங்குவோம். ஸோ நான் இப்போது உளுந்த ஃப்ரெஷ் வாட்டர் விட்டு ஊற வைக்கிறேன். இப்போ ரைஸுக்கும் ஃப்ரெஷ் வாட்டர் விட்டாச்சு. இது ஃபோர் ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் அரைக்கிறத நான் காமிக்கிறேன்.
இப்போது ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் இதை ஊற வச்சாச்சு. இது உளுந்து, இது அரிசி. ஸோ நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு போட வேண்டியது வந்துட்டு உளுந்து. இதில் தண்ணியோட நம்ம உள்ள விட்டுறக்கூடாது. தண்ணியை ஃபஸ்ட்டு செப்பரேட்டாக எடுத்து வச்சுட்டு உளுந்தை போட்டுட்டு தேவையானதப்போ தண்ணியை நம்ம தெளிச்சுக்கலாம். இப்போது நான் இதுல இருந்து தண்ணியை ட்ரெயின் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ எங்கள் வீட்டில் வந்துட்டு இது Premier tilting grinder, two litre grinder. ஈஸியாக நம்மளுக்கு இவ்வளோ நாலு கிளாஸ் அரிசி, ஒரு அஞ்சு கிளாஸ் அரிசி கூட அரைக்கலாம். இப்போ நான் உளுந்த போடுறேன். இந்த ப்ரீமியர் டில்ட்டிங் கிரைண்டரில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குன்னா, இது ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே இருக்கிற இந்த குழவியை ஃபிட் பண்ணி டைட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம உளுந்தை போடலாம். இல்லாட்டி உளுந்து அரையாது. ஓகே, இப்போ நம்ம லைட்டாக இதை தண்ணி விட்டுக்கலாம். அப்புறமா மெஷினை ஆன் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கு பட்டன் ஆன் ஆஃப். இப்போ இது உள்ள அரைஞ்சுன்னு இருக்கு. இப்போ இது அரையட்டும். எப்போ நெக்ஸ்ட் நான் தண்ணி விடுறேன்னா உங்களுக்கு அப்போ காமிக்கிறேன். இப்போ உளுந்து எப்படி அரைஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். நல்லா டைட்டாக அரைஞ்சிருக்கு. நம்ம கொஞ்சமாக இதில் தண்ணியை விடுவோம். நான் தெளிக்கிற மாதிரி விடுறேன், நிறைய விழுந்துடக்கூடாதுங்கிறதுனால. ஒரு நாலு வாட்டி தெளிச்சிருக்கேன். கொஞ்சம் கூட அரையட்டும். இப்போ உளுந்து நல்லா அரைச்சாச்சு. ஆஃப் பண்ணிட்டு இங்க பாருங்க, இந்த கிரைண்டர்ல இந்த Premier, it's tilting grinder, press down to release. இப்படி நம்ம பண்ணோம்னா நம்ம தூக்க வேண்டிய அவசியமே கிடையாது பாத்திரத்தை. எனக்கு மேடை வந்துட்டு ஹைட்டா இருக்கு, இந்த பாத்திரம் வைக்கிறதுக்கு இடம் இல்லைங்கிறதுனால நான் இந்த பாத்திரத்தை தூக்கிக்கிறேன். இப்போ இந்த ஒன்னே கால் கிளாஸ் உளுந்தை நான் ஃபுல்லாக வழிச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இந்த கிரைண்டரை நான் எடுக்கவே இல்லை, இது இன்னும் டில்ட்டிங் பொசிஷனில் தான் இருக்குது. திருப்பி இதை ப்ரெஸ் பண்ணோன்னா இது தூக்கிக்கும். அடுத்தது நம்ம போட போகிறது வந்துட்டு அரிசி. நான் சொன்ன மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு உளுந்தை போட்டதுனால எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் ஹவருக்கு இது இப்போது ஊறி இருக்கு. இதுலேயும் தண்ணி ஜாஸ்தி இருக்குது. அதை ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வடித்து வச்சுட்டு போட்டுட்டிங்கன்னா தேவையானப்போ இந்த தண்ணியை நம்ம விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம திருப்பி திருப்பி தண்ணி பிடிக்கிறதுக்கு பதிலாக இதுக்குள்ளே இருக்கிற தண்ணியவே நம்ம யூஸ் பண்ணணும். We should not இந்த தண்ணியை நம்ம கொட்டிடக்கூடாது. Because இது வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் ஊற வச்சுருக்கோம். இதில் அதோட சத்து, அந்த அரிசியோட சத்து இதில் இருக்கும். அவ்வளோதான். இதில் நான் இப்போது கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு ஆன் பண்ணுறேன். மூடியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம திறக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அரிசி அரைஞ்சிட்ருக்கு. நீங்கள் அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுத்தேன், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா. இப்போ நான் இதில் நாலு ஸ்பூன் கல்லுப்பு, crystal salt or rock salt, நாலு ஸ்பூன் ஆர் மூணு ஸ்பூன் போடலாம். உங்களோட டேபிள் ஸ்பூனை பொறுத்து இருக்குது. என்னோட சின்ன டேபிள் ஸ்பூன்றதுனால நான் நாலு ஸ்பூன் போடுறேன். ஃபோர் ஸ்பூன்ஸ் நான் போட்டாச்சு. இப்போ நான் அந்த உப்பு கரையிறதுக்கும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுக்குறேன். இவ்வளோ தண்ணி விட்டால் போதும். ஏன்னா நான் ஆல்ரெடி கொஞ்சம் நடுவில் தண்ணி விட்டேன். இது கொஞ்சம் கூட நல்லா அரையட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்லா அரைஞ்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். நான் கிரைண்டர் இப்போ ஆஃப் பண்ணுறேன். இப்போ நான் டில்ட் பண்ணுறேன். அஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி கூட இருக்காது, நல்லா மையாக மசிச்சிருக்கும். இப்போ நான் இதை ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறேன். இங்கே டில்ட்டிங்கிறதுனால அது இப்படி நம்மளுக்கு வழிச்சிக்கலாம். இதே உளுந்துங்கிறது நம்ம ரொம்ப டைட்டாக அரைக்கிறதுனால வழிக்க முடியாது. அரிசிக்கு நம்ம கொஞ்சம் கூட தண்ணி விட்டு கொடுப்போங்கிறதுனால இப்படியே இதை வழித்து தூக்கி தேய்க்க போட்டுக்கலாம் கிரைண்டரை. நல்லா வழிங்க மாவை, கடைசி வரைக்கும் இருக்கிற மாவு எல்லாத்தையும் வழித்து விட்டுக்கலாம். இப்போது இந்த உளுந்தையும் இந்த அரிசியை நம்ம வழிச்சிருக்கோமே அதை நல்லா கிண்டணும். நல்லா கலக்கிட்டு தான் நம்ம இதை மூடி வைக்கலாம். அப்படியே கலக்காம அதை மூடி வச்சா அது பொங்காது. ஸோ நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. சில பேர் வந்துட்டு அரைச்சிட்டு கூட உப்பு அப்புறமா போட்டுப்பாங்க. நாங்கள் உப்பு போட்டு தான் எப்போவுமே அரைப்போம். ஸோ இப்போ நல்லா இதை நான் கலக்கியாச்சு. இதை eight hours or over night சொல்லுவாங்க. நீங்கள் எப்போ அரைக்கிறீங்களோ அதை வச்சு நைட் அரைச்சி முடிச்சிங்கன்னா ஓவர் நைட் அதை ஃபர்மெண்ட் பண்ணுறதுக்கு மூடி வைக்கணும்.
இப்போது இதை பாத்திரத்தில் இருக்கிறத நல்லா எல்லா சைட்லேயும் வழிச்சிட்டு இதை நம்ம மூடி வைக்கலாம்.
It's in the process of fermenting. நாளைக்கு காலையில் பார்க்கலாம் எப்படி ஃபர்மெண்ட் ஆகிருக்குன்னு.
ஸோ இப்போது மாவு நல்லா பொங்கியாச்சு. பெங்களூர் வெதருக்கு ரொம்ப கஷ்டம் பொங்குறதுங்கிறது. ஸோ நாங்கள் eight hours to ten hours வச்சுருப்போமா mummy?
அது கொஞ்சம் நைட் ஆச்சோம்.
கண்டிப்பாக நைட்டு வச்சு ஒரு டென் ஹவர்ஸ் வச்சுருப்போம்.
சாதாரணமாக நைட் வச்சோம்னா மார்னிங் அது பொங்கிடும். இந்த பெங்களூர் இன்னைக்கு ரெயின் கிளைமேட்னால அது பொங்கவே டைம் ஆகி போச்சு. இதை நம்ம வந்து நல்லா கிண்டிட்டு தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்படியே பொங்கிடணும்னு வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் நல்லா கிண்டிக்கும். எப்போ வாக்குறோமோ அப்போ நமக்கு தண்ணி தேவையானதை விட்டுக்கலாம். ஏன்னா இட்லிக்கு நம்ம நிறைய தண்ணி விட மாட்டோம், தோசைக்கு கொஞ்சம் தண்ணி விடுவோம். அதனால் இப்போ இது கட்டியாகவே இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் the video. Bye.